Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, வைகாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள், நவமி திதி இன்று இரவு பதினோரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் வரை. உத்திரம் நட்சத்திரம் இன்று நள்ளிரவு மூன்று மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக ரோஹிணி, ஹஸ்தம், திருவோணம் ஆகிய சந்திரனின் மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட மூன்று நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய முடிவுகளை செயல்படுத்தி அதன் மூலமான முன்னேற்றங்கள், பொருள் வரவு, லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைந்து. அடுத்து பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஆறாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அமையுங்க. பொதுவாகவே சந்திரன் ஏதேனும் ஒரு நிலையில வளர்பிறை அமைப்புல இருந்தாலே ஒரு பெரிய நல்ல பலன்களை தான் கொடுப்பார். மூன்று ஆறு பத்து பதினோராம் இடங்கள் அவர் நல்ல பலன்களை தருவார் என்பதும், கூடுதலாக ஒன்று ஏழுல இருக்கும்போது சுபமாக இருக்கும்போது மிகப்பெரிய நல்ல பலன்களை தருவார் என்றதும் ஒரு விதி. ஆக என்ன, ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மை. இதுவரைக்கும் உழைச்ச உழைப்பிற்கு கூலிகள் சரியாக கிடைக்கலையேங்க, நம்ம ஆட்டில் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் பணவரவு தான் இல்லை என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசிக்காரர்கள், வியாபாரிகளாக இருக்கட்டும், தொழிலாளிகளாக இருக்கட்டும், விவசாய பெருமக்களாக இருக்கட்டும், அனைவருக்குமே ஏதேனும் ஒரு நிலையில லாபங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒரு ஐம்பது அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ஆரோக்கியம் நன்றாக இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு நல்ல நாளாக இந்த நாள் அமையும். மருத்துவம் பலிக்கக்கூடிய நாள்னு கூட சொல்லலாம். டாக்டர் கிட்ட போனா அப்படின்றாரு இப்படின்றாரு, எல்லாம் நல்லா தான் இருக்கின்றாரு, எனக்குத்தான் அங்கே வலி இங்கே வலி என்கின்ற மாதிரியாக என்னுடைய நோயை யாருமே கண்டுபிடிக்க முடியலையே என்கின்ற மாதிரியாக இருக்கக்கூடியவர்கள் எல்லாருக்கும் கூட நல்ல மருத்துவம், நல்ல மருந்துகள் போன்றவைகள் அடையாளம் காட்டப்படக்கூடிய சிறப்பு நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சுபயோக நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பிள்ளைங்களை பத்தி கொஞ்சம் வருத்தத்தில் இருந்தவங்க, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கறதில்ல, தோளுக்கு மிஞ்சிட்டா தோலை என்கின்ற அமைப்புகள் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பிள்ளைகள் சொல்றதும் ஒருவேளை சரியாகத்தான் இருக்குமோ, நம்ம தான் வந்து என்ன உலகத்தோடு அப்டேட் ஆகாம இருக்கிறோமோன்று பிள்ளைகளுடைய கருத்துக்கு முதன்மை முன்னிலை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இளைஞர்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிர்ஷ்டமான நல்ல நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது இன்னைக்கு நடக்கக்கூடிய தன்மை உண்டு. சிலருக்கு வடமேற்கு திசையிலிருந்து நல்ல லாபங்கள், நல்ல செய்திகள் வரக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு கண்டிப்பாக அமைந்திருக்கிறது. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா போட்டித் தேர்வுகளில் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. ஒரு இன்டர்வியூக்கு நீங்கள் போறீங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆகும். எதையும் ஒரு சிறப்பாக நீங்கள் செய்து முடிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு தாய்மாமன் உறவுகள் இன்றைக்கு நன்றாக இருக்கும். தாய்மாமன் வழியில ஏதாவது உதவிகள் ஏதாவது இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆகவே அதிர்ஷ்டமான நல்ல நாளாகவே அமைந்திருக்கிறது அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
மிதுனராசிக்காரர்களுக்கு சந்திரன் சுகஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய நான்காம் இடத்தில் வலுத்து அமர்ந்திருக்கக்கூடிய எல்லாத்துலேயும் ஒரு சுகமான அனுபவங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீடு வாசல் விஷயங்கள்ல இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும். வீடு மாத்தலான்ற எண்ணங்கள் இருக்கும். வாடகைக்கு இருக்கிறவங்க ஒத்திக்கு போயிடலான்ற மாதிரி எண்ணம், அல்லது ஒத்திக்கு இருக்கிறவங்க அல்லது வாடகைக்கு இருக்கிறவங்களே ஒரு சின்ன ஃப்ளாட்டை வாங்கி போட்டுடலாமே, அல்லது ஊர்ல வீடு கட்டலாமே என்கின்ற மாதிரியாக நாற்பது வயசாக போகுது, ஐம்பது வயசாக போகுது, இன்னும் நம்ம ஒரு சொந்த வீடு கட்டாமல் இருக்கிறோம், வாங்காமல் இருக்கிறோம் என்கின்ற மாதிரியாக எதிர்காலத்தை நினைத்து கொஞ்சம் பயந்தாலும் கூட ஒரு பொருள் வந்து கண்டிப்பாக வாங்க முடியும் என்கின்ற தன்னம்பிக்கை இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. சிலருக்கு இன்றைக்கு தெற்கு திசை நோக்கிய பயணங்கள் கண்டிப்பாக உண்டு. சுக அனுபவங்கள் என்கின்ற மாதிரி வீட்டோட, அதாவது மனைவி, குழந்தைகள், கணவன் இவர்கள் போன்றவர்களோடு சேர்ந்து ஏதேனும் ஒரு உல்லாச பயணங்கள் போய் வருவது மாதிரியான குடும்பத்தோடு சேர்ந்து குதூகலமாக இருக்கக்கூடிய ஒரு அருமையான நல்ல நாளாக மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. அம்மாவை பற்றிய கவலைகள் விலகக்கூடிய நாள்னு கூட சொல்லுவேன். தூர இருக்கிற இடங்கள்ல இருக்கக்கூடிய குழந்தைகள் அல்லது தூர இடத்தில் இருக்கக்கூடிய தாயை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்த நிலைமைகள்லாம் மாறி ஒரு நிலைமையில அம்மாவுக்கு இனிமே எதுவும் ஆகாது என்கின்ற ஒரு தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய, நம்பிக்கை கிடைக்கக்கூடிய நல்ல நாளாக அமைந்திருக்கிறது மிதுனத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு வளர்பிறை நிலையில மூன்றாம் இடத்துல இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய நல்ல அமைப்பு, ஒரு தைரியம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது வரைக்கும் இருந்த சோதனைகள் எல்லாம் தைரியமா சமாளிச்சிட்டோம், அடுத்து எதனா வந்துருமா அப்படின்ற மாதிரியான ஒரு கலக்கங்கள் இருந்தாலும் கூட அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இனிமே கடகராசிக்காரங்க நல்லா இருக்க போறீங்க என்பதற்கான ஆதார நம்பிக்கை அமைப்புகள் ஏற்படக்கூடிய சுபமான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. செல்போன் தயாரிக்கிறவங்க, செல்போன் தயாரிக்கிற கடைகளில் வேலை செய்யக்கூடியவர்கள், சர்வீஸ் சென்டர் மாதிரியான தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட டெலிஃபோன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வேலை செய்யக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் கடந்த காலங்களில் இருந்து வந்த பொருள் இழப்பு, சம்பளம் சரியா வரல, ப்ரொமோஷன் சரியா கிடைக்கல, வேலை எவ்வளவுதான் பண்ணாலும் அதற்கேற்ற மாதிரியான ஒரு நல்ல நேம் கிடைக்க மாட்டேங்குது என்கின்ற மாதிரியாக இருந்த அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் புகழ், கீர்த்தி போன்றவைகள் கிடைக்க ஆரம்பிக்கக்கூடிய முதன்மை நாளாக இந்த நாளை சொல்லலாம். மேலதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த ஏதேனும் ஒரு தகவல், தலைமுறை இடைவெளி, தகவல் தொடர்பு இடைவெளின்னு சொல்றாங்க இல்லையா, நம்ம ஒன்று சொன்னா அவர் ஒன்று புரிஞ்சுக்கிறார் என்கின்ற மாதிரியாக இருந்து வந்த விஷயங்கள் எல்லாம் சற்று உங்களுக்கு சாதகமாக திரும்பக்கூடிய, கடகத்திற்கு யோகமாக நடக்கக்கூடிய நல்ல நாள் இன்றைக்கு. சிம்மராசிக்காரர்களுக்கு தன வீடுன்னு சொல்லப்படக்கூடிய இரண்டாம் பாவகத்தில் இன்றைக்கு சந்திரன் வலிமையாக இருக்கிறார். பொருள் விரயம் ஏற்படக்கூடிய நாளாக இருந்தாலும் கூட நல்ல செலவுகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடந்த ஒரு மாசமாகவே சேர்த்து வச்சிருந்தது, ஒரு வருஷமாகவே சேர்த்து வச்சிருந்தது ஏதாவது ஒரு பொருளை வந்து மிக முக்கியமான ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்குது. குடும்பம் அமையக்கூடிய நாளாக இளைய பருவத்தினருக்கு அமையும். ஒரு நிலையில இது வரைக்கும் இந்த பொண்ணை பிடிக்கல, இந்த மாப்பிள்ளையை பிடிக்கல, அல்லது நமக்கேற்ற மாதிரியான வரன்கள் வரல என்கின்ற எண்ணங்களில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்கார இளைய பருவத்தினருக்கு இன்னார்தான் மனைவி இன்னார்தான் கணவர் என்கின்ற சில சிறப்பு அடையாளங்கள் தெரியக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்ல முடியும். இந்த வருடம் செப்டம்பர் மாதத்திற்குள்ளேயே திருமணம் ஆகாத சிம்மராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயம் போன்ற அமைப்புகள், கார்த்திகை மாதத்திற்குள்ள கல்யாணமே நடந்துவிடக்கூடிய அமைப்புகள் என சிம்மராசிக்காரர்களுக்கு அப்படியே படிப்படியாக நன்மைகள் மட்டும் நடக்க ஆரம்பிக்கின்ற ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு போன்றவைகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. தொழில் கொஞ்சம் ஒரு மாதிரி முன்ன பின்ன தான் இருக்கும். ஏதாவது ஒரு நிலையில யாரையும் நம்ப தேவையில்லாம தன்னுடைய கையே தனக்குதவி என்கின்ற நிலையாக தன்னைத்தானே மட்டுமே நம்பக்கூடிய நாளாக அமைந்திருக்கிறது சிம்மத்தினர் எல்லோருக்கும் இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே சந்திரன் நல்ல நிலைமையில அமர்ந்திருக்கிறார். வளர்பிறை அமைப்பில் இருக்கிறார். வளர்பிறையில ஒரு சுபர் வந்து உட்கார்ந்திருக்கிறது மிகப்பெரிய யோ யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒன்று. ஆக இதுவரைக்கும் தட்டி தட்டி போயிருந்த அத்தனை அமைப்புகளும் இப்போது கைமேல் வந்து கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கொடுத்த இடத்துல வாங்க முடியல, வாங்கின இடத்துல கொடுக்க முடியல என்கின்ற மாதிரியாக ஒரு சிக்கலில் பணப்புழக்கம் சரியாக இல்லையே என்கின்ற அமைப்பில் இருக்கக்கூடிய தொழில் முனைவோர், வியாபார பெருமக்கள் எல்லோருக்குமே இந்த நாள்ல இருந்து சீக்வன்ஸா கொஞ்சம் ஓரளவுக்கு கொடுத்தோம் வாங்கணும் என்கின்ற மாதிரியாக பண வரவுகள் சரளமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கூட்டு தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. ஃபைனான்ஸ் தொழில் பண்றவங்க, சீட்டு பிடிக்கிறவங்க, இந்த மாதிரியான அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள் எல்லாருக்குமே இனிமேல் வியாபாரம் நன்றாக இருக்கும். எதிர்ப்புகள் கொஞ்சம் விலகும். ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறார் இல்லையா, எதிர்ப்புகள் கொஞ்சம் விலகும் என்கின்ற நல்ல நம்பிக்கைகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னும் ஒரு ஒரு வருடம் ஒன்றரை வருடத்திற்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு ஆரம்ப நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. அனைவருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அங்கே இருக்கிறாரு, என்னை கொஞ்சம் கூப்பிட்டுக்கலாம், எனக்கு எதனா ஒரு விசா வாங்கி அனுப்பலாம், அல்லது ஏதேனும் ஒரு நிலையில கவர்மெண்ட்டுக்கு ஒரு உதவி பண்ணலாம், இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம், ஆனால் எதுவுமே பண்ண மாட்டேன்றார் என்கின்ற மாதிரியாக வெளிநாட்டில் தூரத்தில் இருக்கக்கூடிய உறவினர் மேல் கொஞ்சம் வருத்தம் வைத்திருக்கக்கூடிய அத்தனை துலா ராசிக்காரர்களுக்கும் நீங்கள் வெளிநாடு வெளிமாநிலம் போவதற்கான வாய்ப்பு அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இங்க உள்நாட்டிலே இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கு அதிகமான பயணங்கள் இருக்கும். ஆனால் அந்த பயணத்தின் மூலமாக லாபங்கள் வரக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக இருக்கிறது. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் முன்னேற்றத்தை பற்றி மட்டுமே கவலைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய அத்தனை துலாம் ராசிக்காரர்களுக்கும் வழி எங்கே இருக்கிறது, எந்த இடத்துல பணம் சம்பாதிக்க முடியும், எந்த தொழில் நமக்கு ஒரு மாதிரியாக நிலைத்தன்மையாக இருக்கும் என்பது போன்ற அடையாளங்கள் தெரியக்கூடிய சுப நாளுங்க இன்றைக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா மேற்கு திசையிலிருந்து நல்ல தகவல்கள் வரும். மேற்கு நாடுகளோடு இன்றைக்கு தொடர்புகள் இருப்பீங்க. அமெரிக்கா, லண்டன் போன்றவர்களுக்கு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருப்பவர்களுக்கு பாஸ்போர்ட், விசா மாதிரியான சில சிக்கல்கள் தீரக்கூடிய யோக நாளாக அமைந்திருக்கிறது. துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு.
விருச்சிகராசிக்காரர்களுக்கு சிறப்பு நன்மைகளும் வெற்றிகளும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பதினோராம் இடத்துல ஒளிச்சந்திரன் இருப்பது கடந்த காலத்துல பட்டு கொண்டிருந்த கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வுகள் வரும் அப்படிங்கிறத காட்டுது. சில பல அடையாளங்கள் ஒருவருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கஷ்டம் வந்து கொண்டே இருந்தாலும் அது ஒரே நேரத்துல ஜி பூம்பா வேலையாக டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல முடிஞ்சிடாது இல்லைங்களா? படிப்படியாகத்தான் கஷ்டங்கள் விலக ஆரம்பிக்கும். கடந்த நான்கு ஐந்து மாதங்களாக எந்த ஒரு விருச்சிக ராசிக்காரரும் நல்லா இல்லை அப்படிங்கிறதான் உண்மை. இதோ இன்னும் ரெண்டு நாள்ல உங்களுடைய செவ்வாய் ராசிநாதன் நீச்சம் என்கின்ற நிலைமையை அப்படியே விலகுகிறார். அதிலிருந்தே உங்களுக்கு நல்லவைகள் நடக்க ஆரம்பிக்கணும். இன்றைக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திரன் கடந்த காலத்துல எதுல தொல்லைகளை அனுபவிச்சிங்களோ, யாரை ஜெயிக்க முடியல, எதை ஜெயிக்க முடியலன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்களோ அதுல எல்லாம் வெற்றிகள் இனிமே கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அண்ணன் அக்கால்களால தொந்தரவுகளை அனுபவித்தவர்களுக்கு அவர்களின் மூலமாகவே ஏதேனும் நன்மைகள் நடக்கக்கூடிய நிலைமை. சிலருக்கு பார்த்தீங்கன்னா அண்ணனுக்கோ அக்காவுக்கோ ஹெல்ப் பண்ணக்கூடிய அளவிற்கு கொஞ்சம் ஃபினான்சியலாக சப்போர்ட் இருக்கக்கூடிய அமைப்புகள் என எல்லாவற்றிலும் வெற்றி தெரியக்கூடிய அடையாளங்கள் இருக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு தொழிலில் எதிர்பாராத நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சந்திரன் இன்றைக்கு பத்துல இருக்கிறார் இல்லையா, அதுவும் ஒளிச்சந்திரனா இருக்கக்கூடிய அந்த அமைப்பு பெண்கள் சார்ந்த தொழில் அமைப்புகளோடு தொடர்பு கொண்டவர்கள், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயதிற்கு மேற்பட்ட அதிகம் பெண்கள் பணிபுரியக்கூடிய நிறுவனங்களை நடத்துபவர்கள், அதுல வேலை செய்யறவங்க எல்லாருக்குமே அல்லது பெண்களை மேலதிகாரிகளாக கொண்டவர்கள் எல்லோருக்குமே நல்லவைகள், நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இன்றைக்கு ஒரு சுப நிலையில இருக்குது. கேந்திரங்கள் இப்போது வலுவாக இருக்கின்ற காரணத்தினால், ராஜகிரகங்கள் கேந்திரங்களோடு தொடர்பு கொண்டிருக்கின்ற காரணத்தினால் தனுசு ராசிக்காரர்களுக்கு கடந்த காலத்துல இருந்து வந்த ஒரு சங்கடமான சூழ்நிலைகள் தொழில் அமைப்புகளை விலகக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக இருக்கும். சிலருக்கு எதிர்பாராத அறிமுகம், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ரொம்ப நாளா வந்து இவர்கிட்ட வந்து போய் பார்க்கணும், இவரை வந்து ஏதாவது கேட்கணும், இவர்கிட்ட ஒரு உதவி வாங்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு அவரே நம்மளை தேடி வந்து நம்ம உதவிக்காக, அதாவது சிறு துரும்பும் பல்குத்த உதவுன்னு சொல்றாங்க இல்லையா, அவர் பெரிய மனிதராக இருக்கலாம், ஆனா என்னுடைய உதவி அவருக்கு தேவைப்படுகிறதே என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு எதிர்பாராத சந்திப்பு நிகழ்ந்து அதன் மூலமாக தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு சந்திரன் ஒன்பதாம் இடத்தில் பாக்கியத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்னைக்கு. கணவன் மனைவி உறவு இன்றைக்கு பெரிய அளவுல நன்றாக இருக்கும். என்ன இருந்தாலும் என்னுடைய கணவர், என்ன இருந்தாலும் என்னுடைய மனைவி என்கின்ற விதமாக கணவனாலோ மனைவியாலோ ஆதாயத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு நாலு மணிக்கு மேல தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய, கைங்கரியம் செய்யக்கூடிய நல்ல சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் இன்றைக்கு உண்டு. டக்குன்னு குலதெய்வத்தோட ஒரு ஞாபகம் வரும். குலதெய்வம் பக்கத்துல இருந்தா ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோமே என்கின்ற மாதிரியாக அதையும் அப்படியே செயல்படுத்தி பார்க்கக்கூடிய தன்மைகள் உண்டு. சிலருக்கு சித்தர்கள் மற்றும் பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. இன்னும் சிலருக்கு கோவில் நன்கொடை, கோவில் திருப்பணி செய்வதற்கு ஒரு நான்கு பேரோட சேர்ந்து அதை செய்யலாமா என்கின்ற மாதிரியான எண்ணம் என ஆன்மீக அமைப்புகள் இன்று மாலைக்கு பிறகு அதீதமாக அதிகமாக நம்முடைய மனதிற்குள் ஓடக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. அப்பாவளி நன்மைகளும் இன்றைக்கு கண்டிப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு ஏற்படும். இதுவரை தகப்பனுடைய பேச்சை கேட்க முடியாமல் இருந்து வந்து கொண்டிருந்த மகர ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அவருடைய பேச்சை கேட்பதால் ஒன்றும் கெட்டு போய்விட மாட்டோம் என்கின்ற புதிய ஞானோதயங்கள் வரக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. வளர்பிறையாக அவர் இருக்கிறார். ஆயினும் சந்திரன் வந்து எட்டில் மறைகிறது மனசுக்கு கொஞ்சம் சங்கடமா இருக்கும். என்ன ஒண்ணு, தெளிவான முடிவுகள் எடுக்க முடியாதபடி குழப்பங்கள் இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா, இப்படியா அப்படியா என்கின்றதுல இந்த ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த மாதிரியான நிலைமைகள் இருப்பதால் இன்றைக்கும் நாளைக்கும் முக்கிய முடிவுகள் எடுப்பதை ஒத்தி வைக்க வேண்டிய நாளாக கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அமைஞ்சிருக்குங்க. ஒரு வேலையை விட்டுறலாமா அல்லது தொழிலை ஆரம்பிக்கலாமா, இதை இப்படி பண்ணலாமா அதை இப்படி பண்ணலாமா, அவன் இன்னைக்கு ஒரு வழி பண்றம்பார், இன்னைக்கு வச்சே தீரம்பார் என்கின்ற மாதிரியான இந்த வெஞ்சன்ஸான உணர்வுகள் இது எல்லாத்தையுமே கொஞ்சம் மனசுக்குள்ள அடக்கி வச்சுக்கிட்டு ஒரு ரெண்டு நாள் கழிச்சு நம்முடைய உணர்வுகளை வெளிப்படுத்த தேவையான சந்திராஷ்டம நாளாக இந்த நாள் கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் அமைஞ்சிருக்கு. பண விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். லாங் டிராவல்னு சொல்லப்படக்கூடிய ராத்திரியில டிராவல் போறவங்க கையில வச்சிருக்கிற சூட்கேஸில் அந்த பணம் நகை போன்றவைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டிய நாளாகவும், இந்த ஓடிபின்னு கேட்குறாங்களே, திடீர் திடீர்னு ஏதாவது ஒரு ஃபோன் வரும், ஓடிபி சொல்லுங்க அது இதுன்ட்டு, இந்த ஓடிபிலாம் சொல்லவே கூடாதுங்க. பண விஷயத்துல கவனமா இருக்கணும் என்கின்ற ஒரு அதீதமான ஒரு நம்பிக்கை கிடைக்கக்கூடிய சந்திராஷ்டம நாளாக இருந்தாலும் கூட தெளிவுகள் இருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதியான சந்திரன் இப்போது ஏழாம் இடத்தில் இருக்கிறார். சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் ராசியை பார்க்கிறார், ராசியில் இருக்கக்கூடிய ஜென்மச்சனியை பார்க்கிறார் இல்லையா. குழப்பங்களுக்கெல்லாம் தெளிவுகள் தீர்வுகள் இந்த ரெண்டு நாள்ல கிடைக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற அமைப்பு, இவரை நம்பலாமா அவரை நம்பலாமான்ற அமைப்பு, தலையை பிச்சுக்கலாம் போல இருக்கப்பா, என்னப்பா இப்படிலாம் நடக்குது என்கின்ற மாதிரியாக இருந்து கொண்டிருந்த பூரட்டாதி நட்சத்திரம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே கொஞ்சம் தெளிவுகளும் தன்னம்பிக்கையும் ஸ்ட்ரெஸ் என்கின்ற உணர்வுகள் விலகக்கூடிய தற்காலிக ரெண்டு நாட்களாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கம்பெனியில் இப்படி பண்ணுறாங்க அப்படி பண்ணுறாங்க, நம்மக்கிட்ட தான் ஓர வஞ்சனை பண்ணுறாங்க, இந்த வேலையை நம்மக்கிட்டே கொடுக்குறாங்க, நைட் ஷிஃப்ட் நமக்கே வருது என்கின்ற மாதிரியாக வேலையில் வெளியே சொல்ல முடியாத கடுமையான மன அழுத்தத்தில் இருக்கக்கூடிய, குறிப்பாக மீன ராசியில ஒரு நாற்பது ஐம்பது வயதுகள் தாண்டிய சகோதரிகள் அனைவருக்குமே இன்றையிலிருந்து கொஞ்சம் உங்க பேச்சையும் காது கொடுத்து கேட்கக்கூடிய அமைப்புகள் நிச்சயமாக உண்டு. குடும்பத்திலையும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மாதிரியான சூழ்நிலையில தான் பெண்கள் அனைவரும் இருக்கிறீங்க. அவர்கள் எல்லோருக்குமே ஒரு நிலையில மனசாந்தி கிடைக்கக்கூடிய அருமையான நல்ல நாளுங்க இன்றைக்கு. இதுவரை பன்னிரண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து மிதுன ராசிக்கான ராகு கேது பெயர்ச்சி பலன்களை விரிவாக பார்க்கலாம்.
கடந்த ரெண்டு நாட்களாக மேஷம் ரிஷபம் ரெண்டு பேருக்குமே இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை செய்யும் என்கின்றதை பார்த்துட்ட நிலைமையில மூன்றாவது ராசியான மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பலன்களை தரும்னு பார்த்துடலாம். பெரிய கஷ்ட நஷ்டங்கள் கண்டிப்பாக இருக்காது. குருவானவர் அங்கே ராசியிலே வந்து உட்கார்ந்து ராசியை சுபத்துவப்படுத்துவது ஒரு நல்ல அமைப்பு. அதே போலவே சமீபத்துல பெரிய பெரிய கெட்ட நிலையை கொடுத்து கொண்டிருந்த கிரகங்கள்லாம் வெளியே போயிடுச்சு. என்ன ஒண்ணு, ஒன்பதாம் இடத்துல ராகு வருகிறார், மூன்றாம் இடத்துல கேது வருகிறார். கேது மூன்றாம் இடத்தில் இருப்பது பொதுவாகவே மூன்று ஆறு பதினொன்று ஆகிய மூன்று இடங்கள்ல மட்டும்தான் இருள் கிரகங்கள் சாயா கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய இந்த ராகு கேதுக்கள் நல்ல பலன்களை செய்வாங்க. மூணாம் இடத்திற்கு கேது வர்றது பதினெட்டு வருஷங்களுக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆகவே நல்லாவே பெரும்பாலான ஒரு எண்பது சதவிகிதம் நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்புல தாங்க இந்த ராகு கேது பெயர்ச்சி அனைத்து மிதுன ராசிக்காரர்களுக்கும் இருக்கிறது. தந்தையை பற்றிய கவலை ராகுவால கொஞ்சம் இருக்கும். அப்பா வயசானவங்களா இருக்கிறவங்களுக்கு ஏதாவது செலவுகள் அல்லது அவங்க சொல்றதை நம்ம கேட்க முடியாத ஒரு சூழல். நாலு புள்ள இருந்தா நாலு புள்ளையும், ரெண்டு புள்ள இருந்தாலும் ரெண்டு புள்ளையும் அப்பா அம்மாவுக்கு ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனா நமக்கு அப்படிலாம் இல்லைங்களே. அப்பா வந்து அவருக்கு கொடுக்க சொல்றார், இவருக்கு கொடுக்க சொல்றார், நம்மளையும் நம்மளுடைய குழந்தைகளையும் பார்க்கணுமேன்ற மாதிரியாக தந்தை சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் குழப்பங்கள் இருந்தாலும் கூட கடைசியில வந்து நீங்களே விட்டு கொடுத்து போகக்கூடிய அமைப்புகள் இந்த ராகுகேது பயிற்சியின் மூலமாக உண்டு. சிலருக்கு சொந்த ஊருக்கு சொந்த இடத்திற்கு பூர்வீகத்திற்கு திரும்பி வந்து விட வேண்டும் என்கின்ற எண்ணங்கள் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கவங்க, வெளி மாநிலத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே உழைச்சது போகிறோம், சம்பாரிச்சது போகிறோம், வீடை கட்டியாச்சு, ஒரு நிரந்தர வருமானத்தை வச்சாச்சு, அக்கடான்னு போய் கால் நீட்டிக்கிட்டு கிராமத்தில் இருக்கலாம், ஊரில் இருக்கலாம்ன்ற மாதிரியான சொந்த ஊர் திரும்ப வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு ராகு கேது பயிற்சியின் பலனாக ஏதேனும் ஆன்மீக திருப்பணிகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வரும். சில பேர் இந்த வருஷத்துக்குள்ளேயே ஒரு பத்து பன்னெண்டு ஈஸ்வரன் கோயில் அல்லது கூடுமான வரைக்கும் பெருமாள் கோயிலெல்லாம் பார்த்துட்டு வந்துடலான்ற மாதிரி இந்த வருட ஆரம்பத்திலிருந்தே அப்படியே படிப்படியாக எல்லா பிளானையும் போட்டு இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள செஞ்சிடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு புனித யாத்திரையில அதீதமான ஒரு நம்பிக்கை, அதீதமான ஒரு ஆர்வம் வரக்கூடிய அமைப்புகளும் இப்போது இருக்குதுங்க மிதுனராசிக்காரர்களுக்கு. கேது பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது தைரியம், தன்னம்பிக்கை, வீரியம், புகழ் போன்ற அத்தனையும் அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. இது வரைக்குமே எதை பார்த்து பயந்துகிட்டு இருந்தீங்களோ அதை பார்த்துலாம் அவங்கெல்லாம் உங்களை பார்த்து பயப்படக்கூடிய அமைப்பு இந்த ராகு கேது பயிற்சியின் விளைவாக ஏற்படும். நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும், முயற்சிகள் பலிக்கும். ஒரு இடத்துக்கு போட்டியில ஒரு இன்டர்வியூக்கு போறோம், நீங்க தான் கண்டிப்பா ஜெயிப்பீங்க. ஏன்னா மூன்றாம் இடம் என்றது வெற்றியை குறிக்கக்கூடிய இடம். அதுல வந்து சாயா கிரகங்கள்னு சொல்லப்படக்கூடிய நிழல் கிரகங்கள் இருக்கும்போது நம்முடைய அத்தனை முயற்சியும் ஒரே நிலையாக அமைந்து அதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. தம்பி தங்கைகள் விவகாரத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த மன கஷ்டங்கள் கொஞ்சம் விலகும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேதுவால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய தன்மைகள் நிச்சயமாக உண்டு.
ஏற்கனவே திருமணமாகி இருக்கின்ற தங்கையுடைய வாழ்க்கை ஒரு மாதிரி முன்ன பின்ன இருக்கே என்கின்ற மாதிரியான ஒரு சூழல்ல மனக்கவலையில மிகுந்த பாசம் கொண்டிருக்கின்ற தங்கையை, என் தங்கையுடைய வாழ்க்கை என்ன செய்வது ஏது செய்வதுன்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் ஒரு மூணு மாசம் நாலு மாச காலத்திற்குள்ளேயே தங்கச்சி நல்ல மலர்ந்த முகமாக சிரித்த முகமாக வலம் வருவதை பார்க்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக இந்த ராகுகேது பயிற்சியின் மூலமாக உண்டுங்க. சிலருக்கு பணவரவோடு சேர்ந்து புகழும் கிடைக்கக்கூடிய, உன்னை விட்டா இதை யாரும் செய்ய முடியாதுப்பா, நீதான்ப்பா இதை நல்லா செஞ்சிருக்கிற என்கின்ற மாதிரியாக வேலை, தொழில், வியாபாரம் போன்ற அமைப்புகள்ல நல்ல விதமான அமைப்புகள், புகழ், பெயர், கீர்த்தி போன்றவைகள் கிடைக்கக்கூடிய தன்மை உண்டு. கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ப்பு நல்ல விதமாக கிடைக்கும். சுருக்கமாக மிதுன ராசிக்காரர்கள் தன்னை திறம்பட வெளிப்படுத்தி கொள்ளக்கூடிய நல்லதொரு ராகுகேது பயிற்சியாக இந்த பயிற்சி அமைஞ்சிருக்குதுங்க. நாளைக்கு கடகராசிக்காரர்களுக்கு இந்த ராகுகேது பயிற்சி என்ன பலன்களை செய்யும் என்பதை பார்க்கலாம். இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் மிதுன ராசிக்கான ராகு கேது பயிற்சி பலன்களையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசி பலன் பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.